இந்த டாலரும் இதுவும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? என்னாச்சு, கட் ஆயிருச்சா? இந்த டாலரும் இதுவும் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது அந்த டாலர் கனெக்ட் பண்ணதன் காரணமாகத்தான் இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் செழிப்பாக இருக்குது. இந்த பொருளாதாரம் நாம் கடுமையாக உழைக்க வேண்டியது வெறும் அந்த மானிட்டரி சிஸ்டம் மட்டும் வச்சுக்கிட்டு நேட்டோவும் அமெரிக்காவும் பங்கு போட்டுக்க வேண்டியது, பங்கு போட்டுக்கிட்டு அவங்களுடைய கரன்சி வேல்யூ ஜாஸ்திங்கிற வேண்டியது. நம்ம வந்து இங்கேருந்து நம்முடைய உணவுகள், நம்முடைய எல்லா பொருட்களும் நம்ம அவங்க சப்ளை பண்ண வேண்டியது, அவங்க நம்மக்கிட்ட பிச்சை காசு தூக்கி போட வேண்டியது, அதை வாங்கி வச்சுக்கிட்டு நாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது. அதையும் வாழ்ந்துக்கிட்டு நம்மளை வாழ முடியாத மாதிரி நமக்கு ஃபேக் மெடிக்கல் சிஸ்டம், ஃபேக் கல்வி எஜுகேஷ்னல் சிஸ்டம் எல்லாம் ஃபேக் கொடுத்து நம்மளை அடி அடி அடின்னு அடித்து நசுக்கு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி இப்படி ஒரு அடக்குமுறை ஆட்சி வந்து அங்கே இருந்துட்டு பண்ணிகிட்ருக்கிறாங்க அவங்களுடைய ஏஜென்ட்டுகள் மூலியமாக. இது எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தையில் சொன்னோம்னா இது வட்டி, ரிபா. ஏமாற்றி திங்கிறது எல்லாமே ரிபா தான். வெறும் வட்டி, அந்த கந்து வட்டி அவன் டியூவில் வாங்குறான் அவன்லாம், அது வந்து மெயின் வட்டி கிடையாது. அது வந்து ஒரு ஒரு அது ஒரு பல வட்டியில் பல பிரிவில் அது ஒரு பிரிவு. அந்த வட்டி வந்து இவ்வளோ பெரிய குற்றம் கிடையாது, அதுவும் குற்றம். ஆனால் அது இவ்வளோ பெரிய குற்றம் கிடையாது. இவங்க பண்ணுற அந்த ரத்தம், இது மனிதர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடியது. அதுதான் அல்லாமா இக்பாலிருந்து, இஸ்ரார் அகமதுலேருந்து, மௌலானா மௌதூதிலிருந்து இது எல்லாமே ரத்தம் உரிய, ரத்தம்னு தான் பேசுவாங்க அந்த வட்டியை. ரத்தம் உரியக்கூ ரத்தத்தை உரியிறாங்க இவங்க. உங்களுக்கு வந்து விலைவாசி ஏறுதுன்னா அது காரணம் டாலர் தான். எல்லாமே டோலில் வந்து நம்மளுக்கு ஏற்றுறாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க, பெட்ரோல் ஏற்றுறாங்க, எல்லாமே பணவீக்கம் வருது, எல்லாமே. இன்றைக்கி ஒரு ஏழையுடைய வீடு வயிறு எரியுது, அங்கங்கே தற்கொலை பண்ணிக்கிறான், விவசாயினால் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வட்டி. இது ஒட்டுமொத்த சிஸ்டமும் இந்த வட்டியின் மீது தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்த மானிட்டரி சிஸ்டம், இந்த மானிட்டரி சிஸ்டம் தான் பிரச்சனை. இந்த உலகமே எல்லாமே இந்த அந்நிய செலாவணி எல்லாமே இது தான் பயன்படுத்துகிறாங்க. பெட்ரோல் தான் அதோடைய அத்தியாவசிய தேவையாக இருக்குது எல்லா நாடுகளுக்கும். கரண்ட் உற்பத்தி பண்ணால் பெட்ரோல் தேவை. பெரிய பெரிய ஜென்ரேட் மெட்ரோல் டேம் ஓடுது, ஏதோ எதில் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணாலும் சரி கரண்ட்டுக்கு பெட்ரோல் தேவை. வண்டி ஓட்டுறதுக்கு பெட்ரோல் தேவை. பெட்ரோலிய ப்ராடக்டில் மட்டும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எத்தனை 100 ப்ராடக்டா, மருந்து என்னென்னமோ எடுக்கிறாங்க. ஆயில் தேவை, மூமெண்ட்டு சுற்றக்கூடிய ஃபேன் சுற்றணுன்னா கிரீஸ் தேவை, கிரீஸுக்கு பெட்ரோல் தேவை. எல்லாம் பெட்ரோல் எது எதுக்கு தேவைன்னு நமக்கே தெரியாது. நம்ம என்ன பெட்ரோல் எரிக்கிறது மட்டும் நினச்சிட்டு இருக்கிறோம். அதில் பை ப்ராடக்ட்டு ஏகப்பட்டது இருக்குது. அது எல்லா உலக மக்களுடைய அத்தியாவசிய தேவை. நீ காற்று தண்ணிக்கு அப்புறம் பெட்ரோல் வந்துருச்சு. நீ உணவு காற்று தண்ணிக்கு அப்புறம் பெட்ரோல் இந்த உலகம் இயங்குவதற்கு தேவை. அந்த இயங்குற பொருளை கொண்டு போய் இவனுங்க கையில் வச்சுருக்கானுங்க. டாலரில் கொடுத்தா மட்டும்தான் அந்த பொருள் கிடைக்கும்.
அதில் வந்து இவங்க கட்டமைச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் அல்லாஹ் கண்டிக்கிறான். வட்டி வாங்குவது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தும், இதை லான்ச் பண்ணது யூதர்கள் பேங்க், யூத வங்கி நிறுவன அந்த ஜூ பேங்கர்ஸ் தான். அவர்கள் அதை வாங்கி வந்ததன் காரணமாகவும், தவறான முறையில் அவர்கள் மக்களின் சொத்துக்களை விழுங்கி கொண்டிருந்ததன் காரணமாகவும் இவ்வாறு அவர்களுக்கு தண்டனை வழங்கினோம். இவர்களில் காஃபிரானோருக்கு நோவினை செய்யும் வேதனையையும் நாம் தயார்படுத்தியுள்ளோம். இது மறுமையிலேண்டு அல்லாஹ் சொல்லலை, இவங்களுக்கு வேதனை இருக்குன்னு அல்லாஹ் பொதுவாக சொல்கிறான். இன்னும் பார்த்தீங்கன்னா வட்டியை இறை நம்பிக்கை கொண்டவர்களே பன்மடங்காக பெருகி வளரும் வட்டியை உண்ணாதீர்கள். இது டாலரு, கந்து வட்டியில் பன்மடங்கெல்லாம் பெருகாது. 100 ரூபா கொடுத்தா அவன் 120 ரூபா கொடுத்துட்டு போயிடுவான், அவ்வளோதான். 100 200 ஆகுறது, 200 300 ஆகுறது, 300 400 ஆகுறது. இது என்னது கரன்சி சிஸ்டம் இது. இதுதான் பன்மடங்காக பெருகிட்டே போகும். அல்லாவுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும். அதால சொல்கிறேன், நல்லா வார்னிங்லாம் கொடுக்குறான். இது வெள்ளைக்காரனுக்கு புரியும். வெள்ளைக்காரனை கூப்பிட்டு நியாயமாக கேளுங்க பாருங்க சொல்லிடுவான். வட்டி என்னடா சொல்லுது குரான்ல, நான் வட்டி கண்டிக்குது, இது டாலர் சிஸ்டம் கண்டிக்குது, இதெல்லாம் எங்களுக்கு புரியுது அப்படிமா. இன்னும் இறை மறுப்பாளர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நெருப்புக்கு அஞ்சுங்கள். இது நெருப்பு நெருப்புங்கிறான். இங்கேயும் நெருப்பு தான், மறுமையிலும் நெருப்பு தான். ரெண்டு, இறை நம்பிக்கை கொண்டு வர நீங்கள் உண்மையில் நம்பிக்கையாளராக இருப்பின் அல்லாவுக்கு அஞ்சுங்கள், உங்களுக்கு வர வேண்டிய வட்டி பாக்கிகளை விட்டுவிடுங்கள். ஆனால் இவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாவிடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் உங்களுக்கு எதிராக போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த போர் மல்ஹமா டிக்ளேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு போர், உங்களுக்கு எதிரான போர்னா மறுமையில் நடக்கும் போர். நம்ம நினச்சிட்டு இருந்தேன் என்ன, மறுமையில் வந்து அல்லாஹ் சண்டை கூப்பிடுவான் எழுப்பி விட்டு. நானே அப்படி தான் விளங்கி வச்சுருந்தேன். போர் பூமியில் தான் நடக்கும். போர் ஒன்று டிக்ளேர் பண்ணி வச்சுங்க. வட்டி வாங்குறீங்களா, வட்டி வாங்குறீங்களா, உங்களுக்கு போர் இருக்குது. நீங்கள் பாவ மன்னிப்பு கோரி கைவிட்டு விட்டால் உங்களுடைய மூலதனம் உங்களுக்கே உரியது. நீங்கள் அநீதி இழைக்கக்கூடாது, உங்கள் மீதும் அநீதி இழைக்கப்படக்கூடாது, படாது. ரெண்டாவது அத்தியாயத்தில் 279 வசனம். இப்போ இந்த வட்டியில் வந்து இவ்வளோ பெரிய வேதனை இருக்குன்னு நல்லா சொல்கிறான். இப்போ என்ன பிரச்சனை ஆச்சு, மல்ஹமா எப்படி ஸ்டார்ட் ஆகும்? இப்போ இந்த வட்டிக்கும் இந்த மேற்கத்திய உலகத்திற்கும் எப்படி இதான் ஸ்மூத்தாக போயிட்டுருக்குல்ல, சேர் வாங்கிட்டு தான் இருக்கான். எப்படி சண்டை நடக்கும், போர் எங்கேருந்து நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 2010 8ல் 6ல் வந்து இதோடைய தொடக்கமாயிடுச்சு. இதுதான் ரஷ்யாவுடைய என்ட்ரி. ரஷ்யாவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. ஆரம்பத்தில் இருந்த ரஷ்யா, நபிசுல்லாஸ்லாம் காலத்தில் இருந்த ரஷ்யா, ரோம், அது வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்கள், அதாவது அந்த கிறிஸ்தவர்களுடைய ஒரிஜினல் கிறிஸ்தவர்கள், தௌஹீதை விளங்கக்கூடிய, தௌஹீதை ஏற்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். அதுக்கப்புறம் அந்த ரஷ்யாவுடைய அந்த எப்படி நமக்கு வந்து பல மாற்றங்கள் இருக்குது, கிலாஃபத்து, மன்னராட்சி, அதுக்கப்புறம் ஓட்டமோன் எம்பையரு, அதுக்கப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி நாடுகள், இப்படி நாம் பிரிஞ்சு போயிட்டோம்ல, அது மாதிரியும் அதே தான் ரோமுக்கும். ஆரம்பத்தில் அவங்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாரு அப்படிங்கிற ஒரு மன்னராட்சி ஒன்று வந்திருக்கு, அதுவும் அநியாயக்கார ஆட்சி தான். நம்மளது ஓட்டமன் எம்பையர் எப்படி அநியாயக்கார ஆட்சியோ அதுக்கு ஈக்குவலான அது ஒரு அநியாயக்கார ஆட்சி. அங்கேருந்து அவங்க வந்து கம்யூனிசத்துக்கு வந்தாங்க. நாங்கள் எப்படி இதுக்கு வந்துட்டோம், மதசார்பின்மைக்கு வந்துட்டோம். நம்ம வந்து செக்குலரிசம் வந்தோம்ல, அவங்க கம்யூனிசம் வந்துட்டாங்க. அது ஒரு மோசமான, அது ஒரு ஆட்சி. இப்போ இன்றைக்கி வந்து நாம் வந்து இக்காமத்து தீன் பேசிகிட்டு இருக்கிறோம், அவங்க நடைமுறைப்படுத்தி ஒரு நாட்டே கொண்டு வந்துட்டாங்க. அவங்க எஸ்கட்டாலஜி படி அது ஒரு இக்காமத்து தீன்னு வச்சுங்க. எது ரஷ்யா வந்து பைபிள் படி ஒரு தீனை நிலைநாட்டிருச்சு. இருக்கிற ஓட்டை ஒடிசல் வேதத்தை வச்சு அவ்வளோதான் பண்ண முடியும், அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் இருக்குது. கலப்படமான ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சு என்ன பண்ண முடியும்? அதுவும் வந்து அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ணிருச்சு. என்ன பண்ணிருச்சு, அது வந்துருச்சு. அது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 1990லேருந்து கடுமையாக பாடுபட்டாங்க. ஒன்று பிளவுபடலை, உள்ள ஃபிர்கா கிடையாது. ஃபிர்கா இல்லைன்னா எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ண முடியும்னு பாருங்கள். ஃபிர்கா கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஒரு இப்போ இன்றைக்கி நம்ம பேசுகிற மாதிரி டிஎன்டிஜே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு பக்கம் இக்காமத்தீன்னு, தப்லீக் ஜமாத்து எல்லாரும் பேசிட்டுங்க பாருங்கள். இந்த சமுதாயம் வந்து டக்குன்னு மேலே வந்துடும். அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே இது இந்த டாப்பிக்கில் மட்டும்தான் வேலை இருக்குது. வேறு எங்கே போனீங்கன்னாலும் சண்டை போடுறதை தவிர வேறு வேலையே கிடையாது. இக்காமத்து தீனில் மட்டும்தான் எல்லாரும் வேலை செய்ய முடியும். அப்போ இதில் வந்து ரஷ்யா என்ன பண்ணிருச்சு, 92க்கு அப்புறம் 92ல் ரஷ்யா சோவியத் யூனியன் உடையுது. அது நாத்திக சிந்தனை கொண்ட நாடு. அது உடஞ்சி சுக்குநூறானதுக்கப்புறம் வெறும் தனி நாடாக, வெறும் ரஷ்யா என்கிற ஒரு நாடாக அது புதுசாக உருவாகுது. அதிலிருந்து நிறைய நாடுகள் பிச்சுக்கிட்டு போனவங்களாம் முஸ்லீம்கள் நிறைய போயிட்டாங்க. ரஷ்யாவில் இஸ்லாமிய தாக்கமும் ஜாஸ்தி. ரஷ்யா இஸ்லாத்திற்கு அந்நியப்பட்ட நாடு எல்லாம் கிடையாது. ரஷ்யாவை ஒட்டி இருக்கக்கூடியது நிறைய ரஷ்யாக்காரர். புகாரி இமாமு ரஷ்யாக்காரர். அப்போ அந்த காலத்திலே இஸ்லாம் போயிருச்சு ரஷ்யாவில். அப்போ வந்து நிறைய முஸ்லீம் இமாமுன்னு நினைக்கிறேன், அவரும் ரஷ்யான்னு நினைக்கிறேன், முஸ்லீம் இமாமும் ரஷ்யான்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. முஸ்லீம் இமாமா இல்லை திருமதி இமாமோ, இந்த சிஹாய் சித்தாலாம் ரெண்டு இமாம் ரஷ்யாக்காரங்க. அப்போ ரஷ்யா வந்து அந்த காலத்திலேயே வந்து புகாரியே எழுதியிருக்காருன்னா எவ்வளோ எவ்வளோ ஈமான் இருக்கணும். இருக்கையில் நாம் இன்னைக்கு தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோன்னா எவ்வளோ ஈமான் இருக்கணும். அந்த அங்கே முஸ்லீம்களுக்கு வந்து நல்ல மதிப்பு இருக்குது, நல்ல இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சில தகவல் படி 40% இராணுவ வீரர்கள் கூட கிறிஸ்தவ முஸ்லீம்களாக இருக்கிறாங்க ரஷ்யாலன்னு சொல்லி கேள்விப்பட்டால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, செக் பண்ணிங்க. அப்போ இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா ரஷ்யா வந்து டெவலப் ஆகுது ஃபுல் ஃபோக்கஸ்டாக. 1992லேருந்து எந்த வம்பு துன்புக்கும் போகல. கட்டமைப்பு கட்டமைப்பு, ஃபோக்கஸு ஃபோக்கஸு ஃபோக்கஸு, நாட்டை வலுப்படுத்துறது வலுப்படுத்துறது வலுப்படுத்துறது. அந்த 92லேருந்து இவன் ஃபசாது ஃபசாது ஃபசாது. இவங்கிட்ட காசு எவ்வளோ செலவு பண்ணாலும் குறையாது. ஏன்னா இவங்க அப்பா விட்டு காசே கிடையாது. யாருது? அமெரிக்காது. எல்லாம் அரபுகளுடைய காசு எடுத்து செலவு பண்ணிட்டே இருக்கேன்னா அந்த நாடு ஒன்றுமே ஆகாது இவனுக்கு, அமெரிக்காவுக்கு. இவன் என்ன பண்ணுறான், இஸ்லாம் வந்துடக்கூடாது இஸ்லாம் வந்துடக்கூடாதுன்னு ஃபுல் ஃபோக்கஸ்டாக இஸ்லாத்தின் பக்கமே இவன் கவனம் வச்சுக்கிட்டே இருந்தான். இந்த கேப்பில் என்ன ஆகி போச்சு, அந்த நிறுவனமயமாக்கம் இதெல்லாம் வந்துச்சுல்ல, இவங்க பார்த்தாங்க இந்த கம்யூனிசம் நல்லது மாதிரி தெரிஞ்சது. ஆனால் கம்யூனிசத்தினால ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் வந்து உயராது.
வளர்ச்சி வந்து தடைபடும். உண்மையிலேயே கம்யூனிசம் நல்லதா கேபிட்டலிசம் நல்லதான்னு கேட்டால் கேபிட்டலிசம் தான் நல்லது. இஸ்லாம் எதை சொல்லுதுன்னா கேபிட்டலிசம் தான் சொல்லுது. ஆனால் கண்ட்ரோல்டு கேபிட்டலிசம், தாறுமாறான கேபிட்டலிசம். வளர்ச்சி நல்லது. கேன்சர் என்ன? தாறுமாறான வளர்ச்சி. மனித செல்களுடைய தாறுமாறான வளர்ச்சி கேன்சர். இப்போ கேபிட்டலிசம்ங்கிறது கேன்சர் மாதிரி, இஸ்லாம் சொல்லக்கூடிய கேபிட்டலிசம்ங்கிறது வளர்ச்சி, அது வந்து வீக்கம் கிடையாது. அப்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிசத்தை கழட்டி விட்டுட்டு கேபிட்டலிசமும் ஃபுல்லாக அடாப்ட் பண்ணாமல் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இடைப்பட்ட ஒரு வழியை ஏற்படுத்திக்கிட்டு டாலரோடவும் பெருசாக ஒன்றும் தொடர்பு வச்சிக்காமல் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறதுல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி டெவலப் பண்ணிட்டாங்க. இவங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்குன்னா இருக்குது, புத்திசாலிகள்னால் புத்திசாலிகள். ஸோ இவங்ககிட்ட அந்த டெக்னாலஜியில் எடுத்துக்கும் போது மேற்கு உலகம் அளவுக்கு புத்திசாலிகள். ஆனால் இவங்க என்ன பண்ணல, ஒழுக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. ஆபாசம் அதில் இதில் இவங்க போகல. ஆபாசத்தில் நீங்கள் போகலினாலே உங்களுடைய கிராஃப் வந்து மேலே இருக்கும். ஒரு நாடு வந்து வீணாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூத்து கும்மாளம் இப்படி போச்சுன்னா அவங்க யாருமே உருப்பட மாட்டாங்க. அப்போ அதில் எதுவுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணாமல் அப்படியே வளர்ந்தவங்க வெறும் 15 நாடுகளில் 15 வருடத்தில் உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்துட்டாங்க. யார்? ரஷ்யாவும் வளர்ந்துட்டாங்க, சைனாவும் வளர்ந்துட்டாங்க. பிரம்மாண்டமான பொருளாதாரமாக வந்து இது வந்து அமெரிக்கா வந்து எதிர்பாராதது. அவங்க ஃபோக்கஸ் எல்லாம் வந்து தாலிபான் தலை தூக்கிடக்கூடாது, குராசானில் வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி வந்துடக்கூடாது, அரபுகள் கையை விட்டு போயிடக்கூடாது, இதன் பக்கம் மஹதி வந்துடக்கூடாது, இப்படியே அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற கேப்பில் இவங்க கட்டமைச்சாங்க. கட்டமைச்சாலும் என்ன பண்ணாங்க, சரி வளர்ந்துட்டு போகிறான், இருந்துட்டு போகிறான், போய் தொலையுது. நம்ம ரூட்டில் இவன் கிராஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. யார்? ரஷ்யா நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணாமல் இருக்குது. அந்த ஏரியாவுக்குள்ளே நீ என்னவோ பெரிய ஆளாக இருந்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வியாபாரத்துக்கு எந்த பாதிப்பு இல்லை. அப்படிங்கும்போது தான் 2006 மன்மோகன் சிங் பீரியடில் தான் ஒரு புது ஸ்கீம் வந்து ரஷ்யா வந்து லான்ச் பண்ணுது. அதுக்கு பேர் என்ன? பிரிக்ஸு. BRICS. பியில் பிரேசில், ஆரில் ரஷ்யா, ஐயில் இந்தியா, சியில் சைனா, எஸ்ஸில் சவுத் ஆஃப்ரிக்கா. இந்த எஸ் கூட அப்புறம் அட்டாச் ஆனது. முதல்ல CS BRIC தான் பிரிக்கு, அதுக்கப்புறம் is BRICS. இது என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டமைப்பு 2006 லான்ச் பண்ணி, நாம் ஏன் டாலரில் வாங்கிட்டு இருக்கிறோம், என்கிட்டயும் பெட்ரோல் இருக்குது, நீ சவுதி பெட்ரோல் வாங்கினா தானே நீ டாலரில் வாங்குற, நான் என் கரன்சி உன் கரன்சி கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். சரி எனக்கு அரிசி ஆகும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் ரஷ்யா காசு கொடுத்து நான் வாங்கிக்கிறேன், நீ என்ன பண்ணு, சைனாட்டிருந்து மொபைல் வாங்குறியா, நீ மொபைல் வாங்கும்போது சைனாட்டிருந்து நீ உன் காசு கொடுத்து வாங்கிக்கோ, பெட்ரோல் வேணுங்கும்போது சைனா கரன்சி கூட நான் மாற்றிக்கிறேன், நம்ம 4 பேருக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் இருக்கலாம் அப்படிங்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா 2006 தொடங்கி 2010 ஃபைன் டியூன் பண்ணி பக்காவாக இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலக மக்களில் பாதி தொகை. இது எப்படிப்பட்ட வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயல்களை அனுப்புங்கிற மாதிரி.
பனி இஸ்ராயல்களை அனுப்பிடு, நாங்கள் போய் நிம்மதியாக ஒரு பக்கம் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னா. அப்புறம் பிரவீடு யார் உங்கள் அப்பனா கட்டுவான் கேட்பாங்க. அப்புறம் அப்போல்லாம் எங்களெல்லாம் உழைச்சி சாப்பிட சொல்கிறீங்களா, பிளட்டி பெக்கர்ஸ், நீங்கள் பாட்டு தனியாக போயிட்டீங்கன்னா அப்புறம் இந்தியாவிலேருந்து எங்களுக்கு மீன் விற்பீங்களா? அப்புறம் நாங்கள் வஞ்சர மீன் எப்பறம் சாப்பிட்றது? அவன் கேட்பான்ல, ஃபஸ்ட்டு குவாலிட்டி அவன் பாட்டுக்கு டைகர் இறால் நீ பாட்டுக்கு தின்னுட்டு போயிடுவ, அப்புறம் எங்களுக்கு என்னடா பண்ணுறது? எங்கள் ஊரில் ஒன்றும் விளையாது, நாங்கள்லாம் ரொம்ப பணக்கார நாடுகள்னு உங்களுக்கு தெரியாது, நாங்கள்லாம் எப்படா உழைச்சி திடீர்னு உழைச்சி சாப்பிட சொன்னால் நாங்கள் எங்கடா போவோம்? 400 வருஷமாக உழைக்காமலே திருடி தின்னு வாழ்ந்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா உலக மக்களில் பாதி தொகை, உலக பொருளாதாரத்தில் 57% பொருளாதாரம், இந்த 3 நாடு 5 நாடுகளுடைய பொருளாதாரம். அந்த கணக்குப்படி 2012 கணக்குப்படி 30 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரில் 18 ட்ரில்லியன் பொருளாதாரம் இவங்களுது. யாருது? இந்த பிரிக்குடையது. இந்த அபிரெண்டு போட்டவுடனே ஆட்டம் கண்டு அது போகும்போது தான் 5 நாடுகளும் டாலர் இல்லாமல் வர்த்தகம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சைனாலேருந்து தானே எல்லாம் வருது. சைனா டாலர் இல்லாமல் நம்ம கொடுத்தோம்னா நம்ம வரலாறு பொருளாதாரம் எங்கே போயிருமே? சைனாவுடைய கரன்சியில் நம்ம டிரான்சாக்ஷன் இந்தியன் கரன்சியில் பண்ணோம். அப்போ இதுக்கு ஹெட்டு இது ரஷ்யா. இதில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, அப்போ தான் என்ன பண்ணாங்க, அப்போ தான் தாலிபான் விட்டுட்டு இந்த பக்கம் வராங்க. அந்த லார்ட் ஆஃப் the rings படத்தில் அந்த ஒரு கண் ஒன்று இப்படி பார்த்துட்டே இருக்கும் அந்த கடைசி கிளைமேக்ஸ் ஷீட்டில். கடைசியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, டைவர்ஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு கும்பல் போகும், கடைசியாக அந்த கண்ணுடைய பார்வை அங்கேருந்து இப்படி திரும்பும்ல, அப்படி ஆகிப்போச்சு. 15 வருஷம் 20 வருஷமாக தாலிபான்களையும் ஈராக்கையும் இங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தவங்க அப்புறம் தான் பார்க்குறாங்கட்டு, என்னடா எங்கள் ஸ்ட்ரக்சரை உடைக்கிறீங்க, இவங்களால் சகிச்சிக்கவே முடியாது, இது போர் நடந்தே தீரும். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, ரஷ்யா அடிபணியாது, சைனா அடிபணியாது, இப்போ போர் இது நடந்தே தீரும், நடக்க வேண்டிய ஒரு காரியம், அதை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ இவங்க 2 பேரும் கையை மீறி போயிட்டாங்க, இவங்களை உழைச்சி சாப்பிட சொல்கிறாங்க. இப்போ இவங்க கஷ்டத்துக்கு வந்துடுவாங்க, இவங்களால முடியாது. இது இல்லாமல் ஜென்ம பகை ஒரு பக்கம், எது மத ரீதியான பகை, அதுதான் சொன்னல, கிறிஸ்தவ மத ரீதியான ஒரு பகை. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணாங்க, உக்ரைனை வச்சு பிளான் இது பண்ண ஆரம்பித்தாங்க. எப்போ 2010லேருந்தே. அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ரெவல்யூஷன் என்னத்தையும் ஒன்று கொண்டு வந்திருக்கிறானுங்க. அதில் வச்சு ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறானுங்க. ஏன்னா உக்ரைனில் இருந்த ஆட்சியாளர் ரஷ்யாவுக்கு இணக்கமான ஒரு ஆட்சியாளர். அதுக்கப்புறம் 2014இல் இவர் ஜெலன்ஸ்கி 2014 வந்தது.